வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி ஊடக பிரிவிலிருந்து மாயமான பொருட்கள் சிஐடி விசாரணைகள் ஆரம்பம். மூன்று நாட்களுக்குள் தீர்வில்லாவிட்டால் போராட்டம், ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கம் எச்சரிக்கை. பாரிய மோசடிகளுடன் தொடர்புபட்டிருக்கும் அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள் அம்பலப்படுத்த தயாராகும் மொட்டு கட்சி. பொதுத் தேர்தல் வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை ஆரம்பிக்குமாறு உத்தரவு. ஒன்றரை மாதத்தில் மக்களுக்கு பலன் கிடைக்கும் அமைச்சர் விஜயபால வெளியிட்ட அறிவிப்பு. இலங்கைக்கு எதிராக ஜெனீவா தீர்மானத்தை நிறைவேற்ற அழுத்தம் வழங்குங்கள், அமெரிக்காவிடம் ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை. இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயம். அடுத்த வருடத்திலிருந்து பரீட்சை முறையில் மாற்றமா கல்வி அமைச்சின் அறிவிப்பு. சகோதரியின் கணவன் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய தம்பி முல்லைத்தீவில் பரபரப்பு சம்பவம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். ஜனாதிபதி ஊடகப் பிரிவிலிருந்து அண்மையில் காணாமல் போன சில பொருட்கள் குறித்து விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது.
கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் இந்த சம்பவம் தொடர்பாக கொள்முதல் அதிகாரியிடம் வாக்குமூலங்களை பெற்றுள்ளதாகவும் இந்த பொருட்களை பெற்றவர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பெற திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன பொருட்கள் குறித்து விசாரித்து எதிர்காலத்தில் நீதிமன்றத்திற்கு ஒரு பட்டியலை சமர்ப்பிப்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளது. முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்டு கொழும்பு கோட்டை நீதிவான் நிலப்புலி லங்கா திலக இந்த விசாரணைகளின் முன்னேற்றத்தை எதிர்காலத்தில் நீதிமன்றத்திற்கு அறிவிக்குமாறு உத்தரவிட்டார்.
தங்களது கோரிக்கைக்கு நியாயமான தீர்வு மூன்று நாட்களுக்குள் கிடைக்காவிடின் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க நேரிடும் என ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது.
பதவி உயர்வு, வேதன அதிகரிப்பு மற்றும் சேவையை நிரந்தரமாக்கல் போன்ற கோரிக்கைகளுக்குரிய தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்று அந்த கூட்டமைப்பு கோரியுள்ளது. இது தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக அந்த கூட்டமைப்பு நேற்று கல்வி அமைச்சிற்கு சென்றிருந்தது. இதன்போது அந்த கூட்டமைப்பை அங்கத்துவப்படுத்தி அங்கு சென்றிருந்த இலங்கை ஆசிரியர் சங்கம், அகில இலங்கை ஐக்கிய ஆசிரியர் சங்கம் உள்ளிட்ட தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள் கல்வி அமைச்சின் செயலாளருடன் கலந்துரையாடல் ஒன்றை கோரியிருந்தனர். இதனையடுத்து கல்வி அமைச்சின் அதிகாரிகளுடன் அந்த பிரதிநிதிகள் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். எனினும் திருப்திகரமான தீர்வு எட்டப்படவில்லை என்றும் தங்களது கோரிக்கைகளுக்கு மூன்று நாட்களுக்குள் தீர்வு கிடைக்காவிடின் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க நேரிடும் என்றும் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு எச்சரித்துள்ளது. இதேவேளை ஆட்சேர்ப்பு நடைமுறை மற்றும் தர உயர்வு பிரச்சினைகளுக்கு அடுத்த பதினான்கு நாட்களுக்குள் உரிய தீர்வு கிடைக்காவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட நேரிடும் என தொடருந்து நிலைய அதிபர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை தொடருந்து நிலைய அதிபர்கள் சங்கம் தொடருந்து திணைக்கள முகாமையாளருக்கு எழுத்து மூலம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள் பாரிய மோசடிகளுடன் தொடர்புபட்டிருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் சிரேஷ்ட உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான காமினி லொகுகே தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதிலும் சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை குவித்தவர்களின் விவரங்களை வெளியிடும் பெண்டோரா பேப்பர்ஸ் ஆவணங்களில் இலங்கை ஆளும் கட்சியின் முக்கியஸ்தர்கள் பற்றிய விவரங்களும் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் முக்கிய பதவிகளை வகிக்கும் நபர்களின் பெயர்கள் இந்த ஆவணத்தில் காணப்படுவதாக தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தில் முக்கிய பதவிகளை வகிக்கும் நபர்களின் சொத்துக்கள் தொடர்பில் நாட்டு மக்களுக்கு தாம் அம்பலப்படுத்தியுள்ளதாக காமினி லொக்குகே தெரிவித்துள்ளார். இந்த தகவல்கள் வெளியிட்டதன் பின்னர் அரசாங்கம் குறித்த நபர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று எதிர்பார்ப்பதாக அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதேவேளை எந்த ஒரு விடயம் தொடர்பிலும் விசாரணை நடத்துவதற்கு அரசாங்கத்திற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதனை எதிர்கொள்ள தாங்கள் தயார் எனவும் காமினி லொக்குகே மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் அரசியல் பழிவாங்கலுக்கு ஆளான மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் சட்டத்தரணி அலுவலகம் ஒன்றை திறப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொது தேர்தல் மற்றும் அது தொடர்பான தேர்தல்களில் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை ஆரம்பிக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார்.
இதன்படி இதுவரை வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத ஆயிரத்தி நாற்பத்தி இரண்டு வேட்பாளர்கள் மற்றும் நூற்றி தொன்னூற்றி ஏழு கட்சி செயலாளர்கள் மற்றும் சுயேட்சை குழு தலைவர்கள் தொடர்பான விரிவான அறிக்கையை தேர்தல் ஆணைக்குழு பதில் பொலிஸ் மா அதிபருக்கு அனுப்பி வைத்துள்ளது. எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் பிரிவுகளுக்கு பொறுப்பான அதிகாரிகள் மேற்படி விசாரணைகள் தொடர்பான சாரங்களை தயாரித்து சட்டம் அதிபரின் ஆலோசனைக்காக அனுப்பி வைக்குமாறு பதில் பொலிஸ் மா அதிபர் ஊடாக அனைத்து சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர்கள், பிரதி பொலிஸ் மா அதிபர்கள் மற்றும் பிரிவுகளுக்கு பொறுப்பான அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
ஒன்றரை மாதங்கள் விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் ஊழல், மோசடி, லஞ்சம், நிதி மோசடி தொடர்பான விசாரணைகளில் நாடு எதிர்பார்த்த பலனை பெற முடியும் என்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஊழல் மோசடி, லஞ்சம் மற்றும் நிதி மோசடி தொடர்பான எந்தவொரு விசாரணைகளையும் அரசு நிறுத்தவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். அந்த விசாரணைகள் எதுவும் அரசியலாக்கப்படவில்லை என்றும் தெரிவித்த அவர், தமது அரசு போலீசாரை சிபாரிசு செய்ய வைத்துள்ளதாகவும் ரகசிய போலீசாருக்கு விரிவான அதிகாரங்களை வழங்கியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். அவை அனைத்தையும் சுயாதீனமாக ஆராய்ந்து வருவதாக தெரிவித்த அமைச்சர், ஊழல் மோசடி, லஞ்சத்துக்கு எதிராக நிச்சயமாக நடவடிக்கை எடுப்போம் என்பது நாட்டு மக்களுடன் அரசு செய்துள்ள உடன்பாடு என்று சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கை தமிழர்கள் மீது புரியப்பட்ட இனப்படுகொலைக்கு சர்வதேச போர்க்குற்ற விசாரணையை கோரும் வகையில் இலங்கைக்கு எதிரான ஜெனீவா தீர்மானத்தை நிறைவேற்ற அமெரிக்கா அழுத்தம் வழங்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவரிடம் வலியுறுத்தியுள்ளார்.
சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையிலான இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழுவினருக்கும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்குக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று மாலை கொழும்பில் நடைபெற்ற போதே மேற்குறித்த விடயத்தை ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்தினார். இந்த சந்திப்பின் போதே இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறல், புதிய அரசமைப்பு உருவாக்கத்தில் தமிழர்களுக்கான சமஷ்டி தீர்வுகளுக்கான சாத்தியமின்மைகள் எழும்போது அது சார்ந்த அரசியல் நகர்வுகளின் தேவைப்பாடு மற்றும் சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டன. அமெரிக்க தூதுவருடனான இந்த சந்திப்பில் தமிழரசுக் கட்சியின் எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
காலி அகுங்கல பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
இன்று காலை ஆறு பதினைந்து மணியளவில் சிவப்பு நிற ஸ்கூட்டரில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் சட்டத்தரணி புத்திக மனதுங்க தெரிவித்தார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் பலப்பிட்டிய ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காயமடைந்தவர் பொலக்குப்பட்டி என்று பாதாள உலக குழு உறுப்பினரின் உறவினர் என்று கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் அகுங்கலு போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
உலக சந்தையில் இலங்கையின் பங்கை புத்தாக்க வேலை திட்டத்தினூடாக அடைய முடியும் என்றும் புதிய மாதிரிகள் மூலம் புதிய சந்தை வாய்ப்புகள் உருவாகும் என்றும் ஜனாதிபதி anurakumaradissanayake தெரிவித்துள்ளார்.
ஆய்வு மற்றும் அபிவிருத்திக்கான வணிகமயமாக்கல் அணுகுமுறையை ஏற்படுத்துவதற்காக ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்விலேயே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். ஆய்வு மற்றும் அபிவிருத்தி வணிகமயமாக்கலுக்கான அணுகுமுறை ஏற்படுத்த N I R D C dot government dot L K என்ற புதிய இணையதளம் இதன்போது அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. இங்கு மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி anurakumaradissanayake, மனிதர்களின் தேவைகள் மாறாதவை எனவும் அந்த தேவைகளை பெற்றுக்கொள்ளும் முறை மாத்திரமே மாறும் எனவும் புத்தாக்கங்களூடாக அதற்கான மாதிரிகளை உருவாக்க முடியும் எனவும் தெரிவித்தார். தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்கம் தொடர்பாக இலங்கையில் காணப்பட்ட கொள்கையினால் உலக சந்தையில் தனக்கான சரியான இடத்தை பெற்றுக்கொள்ள தவறியுள்ளதாகவும் உலகில் தொழில்நுட்பத்துடன் கூடிய சந்தை மாதிரியில் புதிய புரட்சி ஏற்பட்டுள்ள போதிலும் இலங்கை இன்னமும் தேயிலை, தேங்காய் மற்றும் ரப்பர் போன்ற பழைய பாரம்பரியங்களுக்குள் சிக்கிக் கொண்டிருக்கிறது என்பதையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். தொழில்நுட்பத்துடன் இணைந்து புத்தாக்கங்களை செய்த நிறுவனங்களே உலகை வெற்றி கொண்டுள்ளதாகவும் உலகில் முதல் பத்து நிறுவனங்களில் ஐந்து நிறுவனங்கள் தொழில்நுட்ப அடிப்படையிலான நிறுவனங்கள் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இலங்கையில் தொழில்நுட்பத்துறை புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும் உலகின் வளர்ந்த நாடுகள் தொழில்நுட்பத்துறைக்கு முன்னுரிமை கொடுத்து அபிவிருத்தியை நோக்கி நகர்வதாகவும் ஜனாதிபதி anurakumaradissanayake தெரிவித்தார். வறுமை ஒழிப்பு சமூக அவலங்களை ஒழிப்பதற்கானது மாத்திரமல்ல, மாறாக உரிமைகளின்றி மக்கள் நெருக்கடிக்கு உள்ளாகின்ற காரணத்தினால் புத்தாக்கங்களூடாக அந்த மக்களுக்கு பொருளாதார செயற்பாடுகள் மற்றும் புதிய தகவல்களை பெற்றுக்கொள்ளும் உரிமையை வழங்குவதற்காகவே கிராமிய வறுமை ஒழிப்பு அவசியப்படுகிறது எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தினூடாக நடாத்தப்படும் பரீட்சைகளுக்கான திட்டமிடல் அனைத்தும் அடுத்த வருடத்திலிருந்து முன்பு போல வழமையான முறையில் நடத்த முடியும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார்.
நாடாளுமன்றில் நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து முன்பு இடம்பெற்றது போன்று சாதாரண முறைப்படி பரீட்சைகளை நடாத்த முடியும் என அவர் கூறியுள்ளார். மேலும் கோவிட் தொற்று ஆரம்பிப்பதற்கு முன்னர் இடம்பெற்றவாறு பரீட்சைகள் உரிய கால அட்டவணையில் நடத்தப்பட முடியும் எனவும் பிரதமர் தெளிவுபடுத்தினார்.
இந்த ஆண்டின் நடுப்பகுதியில் இலங்கையின் பணவீக்கம் நிலையான நிலைமையை எட்டுமென்று மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
இது தொடர்பில் கருத்து தெரிவித்த மத்திய வங்கி ஆளுநர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நடுப்பகுதியில் பணவீக்கம் மையப்பகுதிக்கு திரும்பும். நிதி அமைச்சகத்துடனான திட்டங்களின்படி இது ஐந்து சதவீதமாக நிர்ணயிக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் பணவாட்டத்தையும் ஒரு திருத்தமாக பதிவு செய்யப்படலாம். மேலும் தனியார் துறையின் கடன் மீட்புகள் தொடரும். அரசாங்கத்தின் ஆவண கொள்கை இதற்கு உதவுவதாக காணப்படும். இதற்கமைய சாதகமான வணிகச் சூழல் உள்நாட்டு விலைகளை பாதிக்கும், வெளிப்புற அபாயங்களை குறைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது என கூறியுள்ளார்.
வழக்குகளை துரிதப்படுத்துவது குறித்து சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்குவதாயின் சட்டமாதிபர் திணைக்களத்தின் சுயாதீனம் கேள்விக்குள்ளாக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஆட்சிக்கு வந்தவுடன் சுகாதாரம் மற்றும் உணவு மீது விதிக்கப்பட்டுள்ள வட் வரியை நீக்குவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஆனால் தற்போது எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் வரி கொள்கை அமுல்படுத்தப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி உலகில் இல்லாத பொய்யை சொன்னது. அதனால் உலகில் இல்லாத வகையில் வெற்றி பெற்றது. அதனால் தான் இந்த அரசாங்கத்தை பொய் அரசாங்கம் என குறிப்பிடுகின்றோம். அனைத்து நெருக்கடிகளுக்கும் கடந்த அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் என குறிப்பிடுகிறார்கள். தற்போது குழந்தை பிறப்பு விகிதம் குறைவடைந்துள்ளது. அதற்கும் கடந்த அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் என குறிப்பிடுகிறார்கள். இந்தியாவுடனான எட்கா ஒப்பந்தத்தை ஆரம்பத்தில் எதிர்த்தார்கள். இன்று எட்கா ஒப்பந்தம் வேண்டும் என குறிப்பிட்டார்கள். சர்வதேச நாணய நிதியத்துடனான செயற்பாடுகளின் உண்மை தன்மையை மக்களுக்கு நாங்கள் குறிப்பிட்டோம். ஆனால் தேசிய மக்கள் சக்தி சர்வதேச நாணய நிதியத்திற்கு எதிரான நிலைப்பாட்டையே மக்கள் மத்தியில் முன்னெடுத்தது. ஆனால் இப்போது I M F சரணம் கச்சாமி என துதிப்பாடுகிறது. ஜனாதிபதிக்கும் சட்டமாதிபருக்கும் இடையில் பேச்சுவார்த்தை இடம்பெற்றுள்ளது. பிரதான வழக்குகள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. வழக்குகளை துரிதப்படுத்துவது குறித்து சட்டமாதிபர் திணைக்களத்திற்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்குவதாயின் சட்டமாதிபர் திணைக்களத்தின் சுயாதீனம் கேள்விக்குள்ளாக்கப்படும். இவ்வாறான செயற்பாடுகளினால் சட்டமாதிபர் திணைக்களம் மற்றும் நீதிமன்ற கட்டமைப்பின் எதிர்காலம் என்னவாகும் என்பது சந்தேகத்திற்குரியது. சமூக கட்டமைப்பில் நிலவும் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தேர்வு காண்பதற்கு அரசாங்கம் எடுத்த தீர்மானங்கள் தோல்வியடைந்துள்ளது என்றார்.
அரிசி இறக்குமதியில் பாரிய அளவு மோசடி இடம்பெற்றுள்ளதாகவும் பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளது எனவும் முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்தார்.
நாடு மற்றும் பச்சை அரிசி வகைகளை இறக்குமதி செய்யும் போர்வையில் பெருமளவில் பாஸ்மதி அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்களுக்கு தெரிந்தே இந்த மோசடி இடம்பெறுகின்றது என்பது குறித்து சந்தேகம் எழுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட வேண்டியது அவசியமானது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரிசி இறக்குமதி தொடர்பில் ஏற்கனவே இவ்வாறான குற்றச்சாட்டுக்களை எதிர்க்கட்சிகள் சுமத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இந்த நாட்டில் வாழும் மக்களுக்கு தரமான மற்றும் சிறந்த இலவச சுகாதார சேவைகளை தொடர்ச்சியாக வழங்குவதற்காக இந்த நாட்டில் உள்ள சுகாதார சேவையில் உள்ள ஐந்து பிரதான துறைகளை மேம்படுத்துவதற்கு நாங்கள் பாடுபடுவோம் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார்.
ஆயுர்வேத மருத்துவ சபைக்கான உறுப்பினர்களை நியமிப்பதற்கான நியமன கடிதங்களில் கையொப்பமிடும் போது அமைச்சர் இதனை தெரிவித்தார். இதற்கான நியமன கடிதங்கள் மகரகம நாவைன ஆயுர்வேத திணைக்களத்தில் வழங்கப்பட்டன. இதன்போது அமைச்சர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், எதிர்வரும் காலங்களில் இலங்கையில் ஆரம்ப சுகாதார சேவையை வலுப்படுத்துதல், இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை சுகாதார அமைப்பை வலுப்படுத்துதல், நாட்டில் மருந்துகளை உற்பத்தி செய்தல் மற்றும் உயர்தர மருந்துகளை வைத்தியசாலைகள் மற்றும் சுகாதார நிறுவனங்களுக்கு தொடர்ச்சியாக வழங்குதல், இலங்கை மக்களின் போசாக்கு மட்டத்தை உயர்த்துவது மற்றும் அபிவிருத்தி செய்தல் ஆகிய ஐந்து முக்கிய துறைகளூடாக சுகாதார சேவையை சிறந்த நிலைக்கு உயர்த்துவதற்கான திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். உள்ளூர் மருத்துவ முறையை மேம்படுத்துவது, அந்த மருத்துவ முறையின் உள்ளார்ந்த தனித்தன்மைகளை கண்டறிந்து அந்த வசதிகளை பயன்படுத்தி சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது அரசின் முக்கிய நோக்கங்களில் ஒன்றாகும் எனவும் அமைச்சர் கூறினார்.
முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேசத்திற்குட்பட்ட கூழாமுறிப்பு கிராமத்தில் சட்டவிரோத இடியன் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. கூழாமுறிப்பு பகுதியில் அக்காவின் கணவருக்கும் தம்பிக்கும் இடையில் ஏற்பட்ட மனக்கசப்பு கைகலப்பாக மாறியுள்ளது. அதனையடுத்து கோபமடைந்த தம்பி கத்தியால் அத்தானை வெட்டியுள்ளார். அது பலனளிக்காத நிலையில் காட்டுக்குள் சென்று இரு இடியன் துப்பாக்கிகளை எடுத்து வந்து தனது அக்காவின் கணவருக்கு சுட்டுள்ளார். இதன்போது படுகாயமடைந்து அக்காவின் கணவர் மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். மேலும் துப்பாக்கிச் சூட்டினை நடத்தியவர் தப்பிச் சென்ற நிலையில் காயமடைந்த நபரிடமிருந்து மாவட்ட மருத்துவமனை போலீசார் வாய்முறைப்பாட்டினை முன்னெடுத்து வருகின்றார்கள். கூழாமுறிப்பினைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய குடும்பஸ்தரை படுகாயமடைந்துள்ளார். இருபத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபரை தலைமறைவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை ஒட்டு சொட்டான போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வவுனியா இலுப்பையடி பகுதியில் உள்ள மொத்த மரக்கறி விற்பனை நிலையத்திற்கு வரும் சில மரக்கறிகள் கழிவுகள் நிறைந்த வவுனியா குளத்தில் கழுவிய பின் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
குறிப்பாக கரட் போன்ற மரக்கறிகளை கொள்வனவு செய்யும் மொத்த வியாபாரிகள் அதனை தமது கடைகளின் பின் இருக்கும் கழிவுகள் வீசப்படும் வவுனியா குளத்தில் கழுவிய பின்னர் அதனை விற்பனை செய்து வருகின்றனர். இது தொடர்பில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் சுகாதார பரிசோதகர்களுக்கு அறிவிக்கப்பட்ட போது அவர்கள் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து வர்த்தகர் ஒருவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்த போதும் தற்போதும் சில வியாபாரிகள் வவுனியா குளத்தில் கழுவிய பின்னர் விற்பனை செய்து வருகின்றனர். வவுனியா குளமானது நகரில் அமைந்துள்ளதனால் பல வர்த்தக நிலையங்களின் கழிவுகள் மற்றும் குப்பை கூளங்கள் என்பன அதில் வீசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் குறித்த நீரில் மரக்கறிகளை கழுவி விற்பனை செய்வது தொடர்பில் நகரசபை கவனம் செலுத்த வேண்டும் என்பதுடன் அவர்களது வர்த்தக உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் எனவும் மரக்கறி கொள்வனவு செய்யும் நுகர்வோர் கோரியுள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.